தமிழக அரசியல் களத்தை அலறவிட்டு ரெண்டு தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், தொடர்ந்து 3 முறை எம்எல்ஏவாக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விஜயதாரணி அவர்கள் இப்போ பாஜக சேர்ந்திருக்காங்க. அதை பார்த்த காங்கிரஸ்காரர்களுக்கு நடுவுல பெரிய குழப்பம் ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. அவங்க மேல பயங்கர காண்டாவும் இருக்காங்க. அதனாலேயே மண்டை சூடாகி விஜயதாரணி அவர்களை கண்டு மணிக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. யார் யாரு என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக, தேர்தல் காலம் நெருங்கி விட்டதுனால இந்த திமுக எம்பிக்கள் அவங்களுடைய நாடகத்தை அரங்கேற்ற பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல முதல் நபராக தர்மபுரி எம்பி, திமுக எம்பி திரு செந்தில்குமார் அவர்கள் கோயிலுக்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணியிருக்காரு. அந்த நிகழ்வை பார்த்த இந்த சங்கிகள் பயங்கரமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவருடைய அந்த ஒரு போஸ்டுக்கு கீழே பயங்கரமான கமெண்ட் எல்லாம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சங்கிகள் இது மாதிரி பேசுறதுக்கும் இது மாதிரி கலாய்க்கிறதுக்கும் ஒரு பொலிட்டிக்கல் மோட்டோ இருக்கு. ஆனா நம்மளுடைய தினமலர்காரன் இருக்கான் பாத்தீங்களா, அவன் என்ன பண்ணிருக்கான், அவனுடைய ஒட்டுமொத்த வன்மத்தையும் கொட்டி இருக்கான். அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விஜயதாரணி அவர்கள், காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ விஜயதாரணி அவர்கள் பாஜக சேர போறதா செய்தி வந்துட்டு இருந்தது. அதை குறித்து காங்கிரஸ்காரங்க கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது காங்கிரஸ் உடைய தலைவர்கள் தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் ரூமரு, அதை யாரும் நம்பாதீங்க, எப்பவுமே காங்கிரஸ்காரங்க காங்கிரஸை விட்டு பாஜக போய் சேர மாட்டாங்க, அதெல்லாம் ஃபேக் நியூஸ், அதை யாரும் நம்பாதீங்க அப்படி மாதிரிதான் காங்கிரஸ் தலைவர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியுடைய கமிட்டி தலைவர், தமிழக கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை இருக்கார் இல்லையா, அவர் கூட அதை தான் சொல்லியிருந்தாரு.
விஜயதரணி எங்கேயும் நான் போல, ஒரு ரூமர்ஸ் ஓடிட்டு இருக்கு. விஜயதரணி எங்கேயும் நான் போல, ஒரு ரூமர்ஸ் ஓடிட்டு இருக்கு. விஜயதரணி எங்கேயும் நான் போல, ஒரு ரூமர்ஸ் ஓடிட்டு இருக்கு.
திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இப்போதான் ரீசெண்டா காங்கிரஸ் கட்சியுடைய கமிட்டி தலைவரா ஆனாரு. அவருடைய அந்த பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா நிறைய காங்கிரஸ்காரங்க என்ன சொல்லியிருந்தாங்க, செல்வ பெருந்தகை இப்போ தலைவர் ஆயிட்டாரு, இதுக்கப்புறமா பாருங்க காங்கிரஸ் வேற மாதிரி வளர போகுது, வேற லெவல்ல வேலை செய்ய போகுது, இதுக்கப்புறமா காங்கிரஸ் பயங்கர ஸ்ட்ராங்கா ஆக போகுது, தமிழகத்தையே ஆட்சி பண்ண போகுது காங்கிரஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் பயங்கரமா பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா நடந்தது வேற. விஜயதாரணி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா காங்கிரஸ் கட்சியை விட்டு பாஜக வந்து சேர்ந்திருக்காங்க. அதுவும் செல்வ பெருந்தகை அவர்கள் கமிட்டி தலைவரா ஆனதுக்கு அப்புறமா இத மாதிரியான ஒரு சம்பவத்தை விஜயதாரணி செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து 3 முறை காங்கிரஸ் கட்சியுடைய எம்எல்ஏ இருந்த விஜயதாரணி அவர்கள் காங்கிரசினுடைய கையை கழுவிட்டு இப்ப பாஜக வந்து சேர்ந்திருக்காங்க. தயவு செய்து இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்களேன். பாஜகவில் இணைந்தார் எம்எல்ஏ விஜயதாரணி. டெல்லியில் மத்திய இணையமைச்சர் எல்முருகன் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார் விளவங்கோடு தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணி. என்னடா இது ஆளில்லாத காங்கிரஸ்க்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய நெட்டிசன்கள் எல்லாருமே காங்கிரஸை போட்டு கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. விஜயதாரணி அவர்கள் எதனால காங்கிரஸை விட்டு நான் பாஜக சேர்ந்தேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. அதை தயவு செய்து நீங்களும் பாருங்க.
இதை பார்க்கணும். அங்கே வந்து நீங்கள் வந்து தலைமை பதவி வரைக்கும் பெண்கள் வர முடியாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, இப்போ 3 முறை எம்எல்ஏவாக தொடர்ந்து இருக்கிறது மட்டும் கிடையாது. நான் சட்டமன்ற முதன்மை கொறடாவும் ரொம்ப நாளாக இருந்துட்டேன். சட்டமன்ற கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டும் கூட எனக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சட்டமன்ற கட்சி தலைவர் இன்னொருத்தருக்கு தான் கொடுத்துருக்காங்க, என்னையோட ஜூனியருக்கு தான் கொடுத்துருக்காங்க.
அப்படிலாம் பல்வேறு சூழ்நிலைகள் கட்சி தலைமை பதவிகளுக்கு பெண்களே வரக்கூடாது அப்படிதான் வந்து காங்கிரஸ் கட்சியோட சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இது கடுமையான அதிருப்தி ரொம்ப நாளாகவே இருந்துட்டு தான் இருந்தது. அது மட்டும் இல்லை, போன முறை பை எலெக்ஷன் டைமில் எம்எல்ஏ எம்பி ரெண்டும் சேர்ந்து வந்தது. வந்தப்போ எம்பி எலெக்ஷனுக்கு நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக 99லேருந்து எம்பி எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு practising lawyer, Supreme Court practising lawyer. நிச்சயமாக வந்து பாராளுமன்றத்தில் என்னுடைய பணிகளை தொடர வேண்டும் என்று ஆசைப்பட்டு உழைத்த கட்சியில் சீட்டு கேட்டது தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து போன பை எலெக்ஷனில் எம்எல்ஏ எம்பி சேர்ந்து வந்தப்போ கூட அதுக்குடைய வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இந்த முறையும் அதோடைய வாய்ப்பு வந்து கொடுக்கப்படாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் வந்து இந்த சூழ்நிலையில் வந்து நிச்சயமாக இப்போ என்னுடைய கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை நிறைய பணிகள் இன்னைக்கு எதுவுமே நடைபெறாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்த தொகுதியில் யாருமே வந்து அந்த தொகுதியை சீர்தூக்கி பிடிக்கக்கூடிய இடத்தில் எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் செயல்படாத ஒரு சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்போ இருக்கிற எம்பியும் அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கலை. ஏற்கனவே இருந்த எம்பிக்களும் எதுவும் செய்யாத பட்சத்தில் இன்னைக்கு என்னை போன்றவர்கள் நிச்சயமாக அது அந்த பாராளுமன்ற தொகுதியை உயர்த்தி பிடிக்க முடியுங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி அந்த ரோடெல்லாம் இந்தியா ஃபுல்லாக நகை சாலைகள், நாற்கரை சாலைகள் வந்துருச்சு. ஆனால் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் மட்டும் இது வரைக்கும் நாற்கரை சாலை பணிகள் நடத்தவே முடியல, சரியா செய்யாமல் இருக்குது. அதை செய்து முடிக்கணும். அது வந்து என்னை பொறுத்த இப்போ ஆளுங்கட்சியோட, மத்தியில் ஆளுங்கட்சியோடு இணையும் பொழுது அந்த பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு வந்து அந்த நடவடிக்கைகளுக்குள் நிச்சயமாக நாம் செல்ல வேண்டும்.
சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை பேசுற யாராச்சும் ஒருத்தர் விஜயதாரணி அவர்கள் சொன்ன இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்றாங்களா? யாராச்சும் பதில் சொல்றாங்களா? பெண்களுக்கு முக்கியத்துவம் தரல, பெண்களை மேல விட மாட்டேன்றாங்க, பெண்களுக்கு பதவிகள் தர மாட்டேன்றாங்க அப்படிங்கிற மாதிரி முக்கியமான குற்றச்சாட்டுகளை காங்கிரசின் மீது விஜயதாரணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பெண்ணுரிமை பேசக்கூடிய இந்த பெண் போராளிகள் யாராச்சும் ஒருத்தராச்சும் விஜயதாரணி அவர்களுக்கு ஆதரவாக நின்னாங்களா? இல்ல, எல்லாருமே விஜயதாரணி அவர்களை போட்டு திட்டிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. எனக்கு இந்த விவகாரத்துல பயங்கர காமெடியா இருந்த மேட்டர் என்னன்னா, நம்முடைய கிஷோர் கே சுவாமி அவர்கள் இருக்காரு பாத்தீங்களா, அவரு அபிஷியலா விஜயதாரணி அவர்கள் பிஜேபியில சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வரத்துக்கு முன்னாடி இத மாதிரியான ஒரு கமெண்ட் ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதாவது கிஷோர் அண்ணா என்ன சொல்றாருன்னா, விஜயதாரணி இது வரைக்கும் 3 முறை, தொடர்ந்து 3 முறை எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. ஆனா அண்ணாமலை இது வரைக்கும் ஒரு முறை கூட ஜெயிச்சதே கிடையாது, தோத்துதான் போயிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது 3 முறை தொடர்ந்து வெற்றி பெற்ற விஜயதாரணி அவர்கள் ஒரு முறை கூட வெற்றி பெறாத அண்ணாமலை அவருடைய தலைமையை ஏற்று பாஜக சேர போறாங்களா? இதுல நம்புற மாதிரியே இல்லை, யாரும் நம்பாதீங்க, இது வெறும் புரளி, தயவு செய்து யாரும் நம்பாதீங்க, விஜயதாரணி அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய கிஷோர் கே சுவாமி அவர்கள் சொல்லியிருந்தாரு. கிஷோர் அண்ணா அப்படி ஒரு ட்வீட் போட்ட கொஞ்ச நேரத்துல பிரேக்கிங் நியூஸ் ஒன்று வருது. காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏ விஜயதாரணி காங்கிரஸை விட்டு பாஜக வந்து சேர்ந்துட்டாங்கன்னுட்டு.
இதை பார்த்த இங்க இருக்கக்கூடிய இந்த சங்கிகள் ஆல்ரெடி கிஷோரண்ணா மேல எல்லாருமே செம்ம காண்டில் இருக்காங்க இல்லையா, அந்த கண்டை மொத்தமா இறக்கி அவரை பயங்கரமா கலாச்சிட்டு வராங்க. சரி, விஜயதாரணி அவர்கள் இப்படி காங்கிரஸ் விட்டு பாஜக சேர்ந்ததுக்கு அப்புறமா விஜயதாரணி அவர்களை யார் யாரு என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜோதிமணி அம்மையார் அவர்கள் அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. தலைவர் ராகுல் காந்தி நாட்டை காக்க இறுதி யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில், இறுதி யுத்தமா? அப்போ அடுத்த முறை காங்கிரஸ் இருக்காதுன்னு இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க போல. விஜயதாரணி காங்கிரஸ் கட்சியில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்திருப்பது இந்த தேசத்திற்கு செய்யும் காங்கிரஸை விட்டு பாஜக சேர்ந்தாங்கன்னா இந்த தேசத்திற்கு செய்யக்கூடிய துரோகமா? அது மாபெரும் துரோகமா? என்ன மேடம் இப்படி சொல்றீங்க? இது வரைக்கும் எத்தனை காங்கிரஸ்காரங்க பாஜக வந்து சேர்ந்திருக்காங்க, மற்ற கட்சிகளும் போய் சேர்ந்திருக்காங்க, அவங்களாம் தேச துரோகிகளா? தேசத்திற்கு எதிராக பேசக்கூடியவர்கள் தான் தேச துரோகிகள். அதாவது இப்போ நம்முடைய பப்புஜி அவர்கள் இந்தியால இருந்துகிட்டு இந்தியால PM ஆகணும்னு சொல்லி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு இந்தியா மீது தவறான அபிப்பிராயத்தை கிரியேட் பண்றாரு பாருங்க, அதுதான் தப்பு. ஆனா காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள் காங்கிரஸை விட்டு பாஜக வந்து சேர்றதெல்லாம் தேச துரோகம் கிடையாது, அது தவறும் கிடையாது. தவறு எதுன்னா பப்புஜி அவர்கள் பண்றாரு பாருங்க, இந்த நாட்டுல இருந்துகிட்டு இந்த நாட்டுல தேர்தல்ல பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இந்த நாட்டினுடைய பிரதமரா ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு வெளிநாடுகளுக்கு போகும்போது இந்த நாட்டை அவமானப்படுத்துற மாதிரிலாம் பேசுறாரு பாத்தீங்களா, அதுதான் தப்பு, அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. அப்புறம் பாருங்க, அரசியல் பெண்களுக்கு எப்போதும் போர்க்களம் தான், ஒவ்வொரு நாளும் நெருப்பாற்றை நீந்தி தான் கடக்க வேண்டி இருக்கிறது. பெண்களின் உழைப்பும் திறமையும் செல்வாக்கும் அவ்வளவு எளிதாக அங்கீகரிக்கப்படுவதில்லை என்பது உண்மைதான். பாத்தீங்களா, நம்மளுடைய சோதிமணி அம்மையார் அவர்கள் இந்த பேராகிராஃப்ல அவங்க என்ன ஃபீல் பண்றாங்களோ அதை அப்படியே கொட்டி தீர்த்திருக்காங்க. இப்ப ரீசெண்டா செல்வ பெருந்தகை அவர்களுடைய பொறுப்பேற்கும் நிகழ்ச்சி நடந்தது இல்லையா, அப்போ நம்முடைய சோதிமணி அம்மையார் அவர்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. 2 நிமிஷம் எக்ஸ்ட்ராவா அந்த ஸ்டேஜ்ல நின்று இருந்தாங்கன்னு வைங்க, கண்டிப்பா அவங்க அழுதுருப்பாங்க. அந்த ஒரு மன அழுத்தத்தை தான் இங்க வந்து அவங்க கொட்டி தீர்த்திருக்காங்க. பெண்கள் அரசியல்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான், பெண்கள் நெருப்பாற்றை நீந்தி கடப்பது போல்தான் அரசியல்ல இருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஜோதிமணி அம்மையார் அவர்களே சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஆனால் அதற்காக கொண்ட கொள்கையில் சமரசம் செய்து கொள்வதையும் நாம் இவ்வளவு காலம் எதிர்த்து நின்ற பாஜகவின் பாசறைக்கு செல்வதையும் எவ்விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க ஏத்துக்கோங்க, ஏத்துக்காம போங்க. ஒருத்தங்க ஒரு கட்சியை விட்டு இன்னொரு கட்சிக்கு போறதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அவங்க விருப்பப்படுறாங்க, அவங்க போறாங்க. நீங்க அவங்க போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இது மாதிரிலாம் சொல்றது உண்மையிலேயே பயங்கர கிரிஞ்சா இருக்கு. அது காங்கிரஸை விட்டு பாஜக போய் சேர்றதெல்லாம் தேச துரோகம் சொன்னீங்க பாருங்க, இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல. என்ன மேடம் இப்படி இறங்கிட்டீங்க? அடுத்ததாக தருமபுரி திமுக MP திரு செந்தில்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கறத நீங்க பாருங்க.
தேர்தலை முன்னிட்டு புள்ள பிடிக்கும் கூட்டம் தான் பாஜக. பாஜகவின் ஒரு நாள் கூத்து இதெல்லாம். கூகா செல்வம் மற்றும் மதுரை டாக்டர் சரவணன் அவர்களுக்கு பாஜகவில் இணைந்து கிடைத்த மரியாதையும் பிறகு அவர்கள் பாஜகவை விட்டு விலகியது நாடறிந்த ஒன்று. சிம்பிளி வேஸ்ட், ஒத்த ஓட்டு பாஜக அப்படிங்கிற மாதிரி அவரு அவருடைய தனிப்பட்ட வன்மத்தை இந்த ஒரு ட்வீட்ல கொட்டியிருக்காரு. தேர்தலை முன்னிட்டு புள்ள பிடிக்கிற கூட்டம் தான் பாஜகன்னு சொல்றதும், தேர்தலை முன்னிட்டு கோயில் கோயிலா போறது, ஹிந்து கோயில்களுக்கு போறது, இதை மாதிரிலாம் பண்றது என்னது, இதெல்லாம் என்ன மாதிரியான செயல் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கேள்விகளும் கேட்டுட்டு வராங்க. அடுத்ததாக விஜய் வசந்த் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. திருமதி விஜயதாரணி அவர்கள் மாற்று கட்சியில் இணைந்தது அவரை 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த விளவங்கோடு தொகுதி மக்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் செய்த மிகப்பெரிய துரோகம். மக்கள் அவரை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். என்னங்க எல்லாருமே துரோகம் சொல்றீங்க, மக்கள் மன்னிக்க மாட்டாங்க சொல்றீங்க, ஒருத்தர் என்னடானா தேச துரோகம் சொல்றாங்க, மாபெரும் தேச துரோகம்லாம் சொல்றாங்க. என்னது இது? எனக்கு உண்மையிலேயே புரியல. மத்தவங்களுக்கு இருக்கிற கட்சி பிடிக்காம இன்னொரு கட்சிக்கு போறது சாதாரணமான செயல் தான். இது எல்லா கட்சியிலுமே நடக்கிற ஒண்ணுதான். ஏன் பாஜக இருந்து யாரும் காங்கிரஸ் வந்ததே இல்லையா? காங்கிரஸ் வந்து இதுக்கு முன்னாடி யாரும் பாஜக போய் சேர்ந்ததே கிடையாதா? ஏதோ முதல் தடவை விஜயதாரணி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க அப்படி மாதிரிலாம் பேசுறீங்களே, அது துரோகம்லாம் சொல்றீங்களே, நியாயமா சார் இதெல்லாம்? இதுக்கு நடுவுல தமிழக காங்கிரஸ் கமிட்டி இருக்கு இல்லையா, அவங்க ஒரு கிரிஞ்சுத்தனம் பண்ணிருக்காங்க பாருங்க. தயவுசெய்து இந்த நியூஸ் கார்டை பாருங்க. பயப்படுபவர்கள் கட்சியை விட்டு வெளியேறுங்கள். எதற்கும் பயப்படாத அச்சமற்ற உண்மையான போராளிகளை மட்டுமே காங்கிரஸ் விரும்புகிறது. பயப்படுபவர்கள் கட்சியை விட்டு வெளியேறுங்கள். உங்களுக்கு RSS தான் சரியான இடம். விளவங்கோடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரான விஜயதாரணி காங்கிரஸில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்துள்ள நிலையில் ராகுல் காந்தியின் பழைய வீடியோவை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளது. இப்படி ராகுல் காந்தி சொன்னதுக்கு அப்புறமா தான் ஏகப்பட்ட காங்கிரஸ்காரங்க காங்கிரஸை விட்டு பாஜக வந்து சேர்ந்தாங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட தேர்தல்களும் தொடர்ந்து காங்கிரஸ் தோத்து போயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதே பழைய வீடியோவை இப்போ தூக்கின்னு வந்து போட்டு நாங்களாம் மாஸ்ரா அப்படி மாதிரி கெத்து காட்டுறீங்க பாருங்க. உண்மையிலே நீங்களா வேற லெவல். ராகுல் காந்தி அவர்கள் அப்போ இது மாதிரி சொன்னதுக்கே பல சம்பவங்கள் நடந்தது. இப்போ மறுபடியும் அதே வீடியோவை தூக்கின்னு வந்து தமிழக காங்கிரஸ் கமிட்டி அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதோ, இன்னும் எத்தனை காங்கிரஸ்காரங்க காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வர போறாங்களோ தெரியல, பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். அடுத்ததாக பார்க்க போறது தருமபுரி திமுக எம்பி திரு செந்தில்குமார் அவர்களை பற்றி தான். தருமபுரி திமுக எம்பி செந்தில்குமார் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? தோ இதுதான் ஞாபகம் வரும்.
WRD
இது என்னது? இது
ஒர்க்கு பூஜை போடுறோம் சார்.
எந்த இதுல மத்த மதம்லாம் எங்க? கிறிஸ்டியன் எங்க? முஸ்லிம் எங்க?
சார்
திராவிட கழகத்தை இவங்க சேர்ந்தவங்க எங்க? மதம் இல்லாதவங்க எங்க?
எல்லாரும் எல்லாரும் இருக்கிறாங்க சார். இல்லாத எல்லாம் எங்களுக்கு
எங்க இருக்காங்க? கூப்பிடுங்க. சர்ச் ஃபாதரை கூப்பிடுங்க, இது இவரை கூப்பிடுங்க, இமாம கூப்பிடுங்க, எல்லாரையும் கூப்பிடுங்க.
என்ன சார்
சார் இது கிளியர் பண்ணுங்க. எடுங்க எடுங்க.
எடுத்து எடுத்து சாமி
அரசு நிகழ்ச்சியில வந்துட்டு எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு கவர்மெண்ட் ஆபீசர் உங்களுக்கு தெரியாது? தெரியாதா சார்? உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் இல்லை சார்.
தெரியுமா?
எந்த மினிஸ்டர்? எந்த மினிஸ்டர்? சார், சிஎம் போற ப்ரோக்ராம் ஒன்னாவது நடக்குதா? எடுங்க இதெல்லாம். சிஎம் போற ப்ரோக்ராம் ஒன்னாவது நடக்குதா சார்? சும்மா வந்துட்டு இது பண்ணிட்டு சார், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துச்சா இல்லையா? இது மாதிரி நிகழ்ச்சியில என்ன தயவு செய்து கூப்பிடாதீங்க. என்ன சார் இது? எல்லாருக்குமான ஆட்சி இது, திராவிட மாடல் ஆட்சி இது, மத்த மாதிரி இது கிடையாது.
இத மாதிரி ஒரு ஹிந்து ரிச்சுவலை தடை பண்ணி எங்க இமாமா காணோம், எங்க சர்ச்சு ஃபாதரை காணோம், எங்க மத நம்பிக்கை இல்லாத தீகாக்காரங்களை காணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய தருமபுரி எம்பி திரு செந்தில்குமார் அவர்கள் கேட்டிருந்தாரு. இதான் நடந்தது எப்போ? கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி. அதே தருமபுரி எம்பி திரு செந்தில்குமார் அவர்கள் இப்ப என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா? இத பாருங்க. வருடந்தோறும் மிகவும் சிறப்பாக நடைபெறும் பாலக்கோடு அருள்மிகு ஸ்ரீ புதூர் பொன் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் கருவறை உள்ளே திரு PL Ravi Surya மற்றும் கழக தோழர்களுடன் கலந்து கொண்ட நிகழ்வில் அப்படின்ற மாதிரி போட்டு ஓகே ஸ்டார்ட் மியூசிக் அப்படி மாதிரி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டு வச்சிருக்காரு. இவரே பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் மியூசிக் சொல்லி போட்டிருக்காரு. அதாவது இவருக்கே தெரிஞ்சிருக்கு, நாம இத மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டோம்னா கண்டிப்பா நம்மள எல்லாருமே கலாய்ப்பாங்க அப்படிங்கிறது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இப்படி போட்டு வச்சிருக்காரு. பின்ன கலாய்க்காம என்ன பண்ணுவாங்க, கேள்விகள் கேட்காம என்ன பண்ணுவாங்க? அவரு நினைச்ச மாதிரியே இந்த ட்வீட்டுக்கு கீழே அவ்வளோ பேரு நம்முடைய தருமபுரி திமுக எம்பி திரு செந்தில்குமார் அவர்களை கேள்வி மேல கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்றதை விட பயங்கரமா கலாச்சி தள்ளிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த நிகழ்வு குறித்து சங்கிகள் கலாச்சி கமெண்ட் போட்டாங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா இந்த சங்கிகளுக்கு ஒரு பொலிட்டிக்கல் மோட்டோ இருக்கு. இதுக்கு முன்னாடி தருமபுரி எம்பி திரு செந்தில்குமார் அவர்கள் அது மாதிரியான காரியங்கள் செஞ்சிருக்காரு, அதனால கலாய்க்கிறாங்க. ஆனா இந்த தினமலக்காரர் இருக்கான் பாத்தீங்களா, அவ வன்ம குடோனா மாதிரி அவருடைய மொத்த வன்மத்தையும் கொட்டி தீர்த்திருக்கான். இந்த நியூஸ் கடை தயவு செய்து பாருங்க. தேர்தல் நெருங்குது, கோவிலில் தருமபுரி திமுக எம்பி. தருமபுரி திமுக எம்பி பூமி பூஜை நிகழ்வுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசி வந்த நிலையில் கோவிலுக்கு சென்றதாக அவர் பதிவிட்ட புகைப்படத்தை பார்த்து இது தேர்தல் நாடகம் என நெட்டிசன்கள் வலைத்தளத்தில் கலாய்த்து வருகின்றனர். நெட்டிசன்கள் கலாய்ச்சிட்டு வராங்களோ இல்லையோ, இந்த தினமலர்கார பங்கமா கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்கான். திரு செந்தில்குமார் அவர்கள் இந்த செய்தியை ரீட்வீட் பண்ணி என்ன சொல்லியிருந்தாருன்னா, அரசு நிகழ்ச்சியில தான் இது மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேனே தவிர கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கும் நம்முடைய சங்கிகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரியான அரசு நிகழ்ச்சிகள்ல இந்து முறைப்படி நடந்த பூஜைகளை நீங்க கலந்துகிட்டு இருக்கீங்க, நீங்க கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள் நிறைய நடந்திருக்கு, ஆனாலும் நீங்க இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சியில மட்டும் இந்து மதத்திற்கு எதிராக பேசியிருக்கீங்க, சோ நீங்க இப்ப நடத்துறது தேர்தல் நாடகம் தான் அப்படிங்கிற மாதிரி இந்த சங்கிகள் அதுக்கும் பதில் சொல்றாங்க. இது தேர்தல் காலகட்டம் இல்லையா, சோ இத மாதிரிதான் எல்லாருமே பண்ணுவாங்க. முக்கியமா திமுக மற்றும் திமுக கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே இது மாதிரிதான் பண்ணுவாங்க. பின்ன இத மாதிரி பண்ணாம இப்போ போயிட்டு சனாதானம், சங்கராச்சாரியார், இந்து மதம் சொல்லிட்டு தரைக்குறைவா பேசுவாங்க. அப்படி பேசினாங்கன்னா ஓட்டுக்கு வேட்டு விழுன்னு அவங்களுக்கே தெரியும்ல. அதனாலதான் இப்படி அமைதியா கோயிலுக்கெல்லாம் போய் வழிபாடெல்லாம் பண்ணி நாங்களும் ஹிந்து தான், நாங்க தான் இந்துக்களுடைய பாதுகாவலர்கள், நாங்க இருக்கிறதுனாலதான் இந்து மதமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. காலங்காலமா திமுக இதை தானே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக மட்டும் கிடையாதுங்க, அந்த காலகட்டத்துல திமுக கூட கூட இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே அப்படிதான் பண்ணுவாங்க.
இன்னும் 2-3 நாள பாருங்க, விசிகா சனாதன தர்மத்தை வேறொருப்பம் சொல்லி சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த விசிகா கட்சிக்காரங்களும் இதை விட பெரிய அளவுல டிராமா பண்ண போறாங்க. அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. கடைசியாக தமிழக பாஜக தொடர்ந்து திமுக அரசுக்கு எதிராக கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா, இந்த கேள்வி 100 அப்படிங்கிற கேம்பெயின்ல. அதுல நாம இப்ப பார்க்க போறது 48வது கேள்வி. இந்த ஸ்கிரீன்ஷாட்டை தயவு செய்து பாருங்க. தூய தமிழ் வரி வடிவத்தை மட்டுமே எல்லா இடங்களிலும் கண்டிப்பாக பயன்படுத்திட வேண்டும் என சட்டம் இயற்றப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி எண் 11 கூறினீர்களே, ஏன் இதுவரை ஏற்றவில்லை? தமிழை வைத்து ஆதாயம் அடையும் நீங்கள் தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் அப்படிங்கிற மாதிரி திமுக கிட்டேயே மொழி அரசியல் பண்றாங்க பாஜக. அந்த தேர்தல் வாக்குறுதியுமே இதுல ஆட் பண்ணிருக்காங்க. அதையும் உங்களுக்கு தனியாவே போற தயவுசெய்து பாருங்க. தமிழ் எழுத்துக்களை எழுதும் போது சில வரி வடிவங்களில் அரசு அங்கீகரித்துள்ள நடைமுறைகளுக்கு மாறாக சிலர் தம் விருப்பம் போல் எழுத்து வடிவங்களை மாற்றி எழுதுவதை பத்திரிகைகள் உள்ளிட்ட ஏனைய ஊடகங்களில் காண முடிகிறது. எழுத்து வடிவம் சிதைந்திடா வகையில் பின்பற்றப்படும் தூய தமிழ் வரி வடிவத்தை மட்டுமே எல்லா இடங்களிலும் கண்டிப்பாக பயன்படுத்திட வேண்டும் என உரிய சட்டம் இயற்றி அரசு ஆணை வெளியிட்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் அப்படிங்கிற மாதிரி 11வது வாக்குறுதியா கொடுத்திருக்காங்க. அது இப்போ வரைக்கும் அவங்க நிறைவேற்றலன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இது வரைக்கும் தமிழை வளர்ப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் அவங்க எடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் பாஜக முன்னெடுத்து வச்சிருக்காங்க. எப்போதும் போல செவிடங்காதல சங்கூதன கதை தான். இந்த கேள்விக்கான பதிலும் கண்டிப்பா திமுக தலைவர்களிடமோ திமுக நிர்வாகிகளிடமோ இந்த ஊபிஸ்களிடமோ இருந்து வராது, வரவே வராது. ஸோ அதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.